பப்புமா, இன்னைக்கு என்ன சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட் இன்னைக்கு நமக்கு?
இன்னைக்கு நம்ம வீட்டில் ரொம்ப ஸ்பெஷல் தான். ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் செய்கிறேன். டடா! என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
என்னது களியா?
களி, ragi kali.
இன்னும் உருண்டை கட்டிச்சா இல்லையா?
இல்ல இல்ல, இதுல வந்து நொய் அரிசிக்கு பதிலாக நான் வந்து கருப்பு கவுனி அரிசி, அந்த கஞ்சி அரிசின்னு ஒன்று இந்தியாவில் கிடச்சிச்சு, அதை நான் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன், அதை போட்டிருக்கேன் இன்னும் ஹெல்த்தியாக்கிறதுக்காக. அந்த நொய் அரிசிக்கு பதிலாக கஞ்சி அரிசி போட்டிருக்கேன், டேஸ்ட் நல்லா வரும்.
ஓ சூப்பர்.
இன்னைக்கு ragi kali கூட சிக்கன் குருமா, Breast piece.
அதுக்கு என்னது? ஓ wow.
இன்னைக்கு வந்து சிக்கன்ல நம்ம யூஸ்வலாக எலும்பெல்லாம் இருக்க மாதிரி போடுவோம், அப்படி பண்ணாம வெறும் பிரெஸ்ட் மட்டும் புரோட்டீனுக்காக.
ம் okay
ரொம்ப நாளாக வந்து ஒரு ஃபைபர் அந்த காம்பினேஷன் பிளேட்டிங் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் டயட்ல இருந்துட்டோம். இப்போ ஹெல்த்தியாகவும் சாப்பிடணும், நல்ல டேஸ்டாகவும் சாப்பிடணும்னு தோணுச்சு. அதனால இன்னைக்கு வந்து நம்ம ராகி களியும் சிக்கன் குருமாவும் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பிளேட்டிங் பண்ணிட்டு உங்ககிட்ட காட்டுறேன்.
okay, I'm waiting.
Okay, bye.
Bye.
A few moments later.
என்ன பப்பி, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சா? ஆயிருமா?
சூப்பராக ரெடி ஆயாச்சு. இங்கே வந்து பாருங்க எப்படி வச்சிருக்கோன்னு. இது உங்கள் பிளேட், இது என் பிளேட், இது தரன் பிளேட். எப்படி இருக்கு? தரனுக்கு வந்து உள்ளே ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய்க்கு பதிலாக குழம்பு ஊற்றிருக்கேன்.
Super, very good.
so Chicken போட்டு ஜம்முன்னு களி ரெடியாக இருக்குது.
ஓ நல்லா இருக்கு.
சாப்பிடலாமா?
சாப்பிடுவோம். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணலாம்.
நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம பாரம்பரிய உணவுகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு நம்ம கிட்ட தான் இருக்குது. எந்த நாட்டில் இந்த உலகத்தில் இருந்தாலும் எங்கேயோ இருந்து வந்த உணவுகளை கடத்த தவறாத நாம நம்ம உணவுகளையும் தவறாமல் கடத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். இன்னும் இதுக்கப்புறமா நிறைய பாரம்பரிய உணவுகள் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் சாப்பிட்டதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye bye.